முருக பக்தர்கள் அனைவருக்கும் அடியனின் வணக்கம். Sakthiyumnaanum. இன்று உங்களுக்காக கொண்டு வந்திருக்க பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிகவும் முக்கியமான பதிவு, நல்ல சக்தி வாய்ந்த பதிவு தான். கண்டிப்பாக உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு பதிவு. அந்த பதிவு என்னென்னு சொல்கிறதுக்கு முன்னாடி, சாதாரணமாக நம்ம அனைவருக்குமே, இந்த உலகத்தில் இருக்க நம்ம அனைவருக்குமே, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஒரு விஷயம் வந்து முக்கியமாக நம்ம வந்து நினைக்கிறோம். அது என்ன அப்படின்னா, நம்முடைய பெயர் கெட்டு போய்விடக்கூடாது, நம் பெயர் கெட்டுவிடக்கூடாது, நம்முடைய மானத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் நடந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் அனைவரும், அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, நம்முடைய மானத்திற்கு எந்த ஒரு கேடும் விளைந்து விடக்கூடாது அப்படிங்கிறதுல நாம் எல்லோருமே வந்து முனைப்போட தான் இருப்போம் கண்டிப்பாக, இல்லைங்களா? அது நம்மளுடைய குறிக்கோளாகவே இருக்கும். நம்முடைய பேர் கெட்டு போயிடக்கூடாது, நம்ம நமக்கு எந்த ஒரு தவறான பெயரும் வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுல, இல்லைங்களா? ஆனால் ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையினாலேயோ இல்லை தீயவர்களுடைய செயல்களாலோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தினால, உங்களுக்கு நேரம் சரியில்லைங்கிறதுனால ஏதோ ஒரு விதத்தில் இப்படி உங்களுடைய மானத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் ஏதோ ஒன்று அமைஞ்சிருச்சு, உங்களுடைய மானத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் ஒருத்தவங்க பேசிட்டாங்க, இல்லை ஏதோ ஒரு விஷயத்த செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் அந்த கவலையில் இருக்கீங்க அப்படின்னாலோ, அல்லது இந்த மாதிரி ஒரு நிலைமை எனக்கு வந்துவிடக்கூடாது அப்படிங்கிற நிலையில நீங்கள் இருந்தாலும் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இந்த வகையில் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு தான். நான் ஏற்கனவே திருப்புகழ் பாடலை பற்றி பல விஷயங்களை சொல்லியிருப்பேன். திருப்புகழ் பாடலுடைய அருமை பெருமைகள் உங்கள் அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். அந்த பாடலில், திருப்புகழ் பாடலில் இல்லாத விஷயமே கிடையாது. நம் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயமே அதில் இருக்கு. ஒவ்வொரு பாடலாக நம்முடைய வாழ்க்கைக்கு தேவைப்படுகின்ற அனைத்து விஷயங்களுமே திருப்புகழ் பாடலில் இருக்குது. அதை நான் தனித்தனி பதிவாக உங்களுக்கு கொடுக்குறேன். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், நான் கொடுத்துக்கிட்டும் இருக்கேன். அந்த வகையில் தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு கொடுக்க போகிற பாடல். இந்த பாடல் கண்டிப்பாக உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த பாடல். என் முருகனுடைய அருளை உங்களுக்கு அள்ளி அள்ளி தரும் பாடல். ஐயன் முருகனின் அருளை உங்களுக்கு அள்ளி அள்ளி தரது மட்டும் இல்லை, திருநீரின் ரூபமாகவே ஐயன் முருகன் உங்களுடன் இருப்பார். ஐயன் முருகன் உங்களோடு பயணிப்பார். உங்களுடைய மானத்திற்கு கேடு விளையாமல் அவர் வந்து பார்த்துப்பாரு. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மானத்திற்கு கேடு விளைவிக்கும் வகையில் யாராவது நடந்து கொண்டாங்க, யாராவது வார்த்தையாலோ செயலாலோ நடந்துக்கிட்டா கூட, நடந்து இருந்தாலும் நடக்கிறாங்கனாலும் நடக்க போறாங்கனாலும் அதற்குரிய தண்டனையை அவர் அளிப்பார். அவர் உங்களை வந்து ஒரு கவசம் போல பாதுகாப்பார் அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அந்த பாடலை நான் உங்களுக்கு விளக்கத்தோட கொடுத்துருக்கேன். ஏன் விளக்கத்தோட கொடுத்துருக்கேன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், விளக்கம் புரிஞ்சு நம்ம இந்த பாடலை பாராயணம் செஞ்சோம் அப்படின்னா, இந்த பாடல்னு இல்லை, எந்த பாடலாக இருந்தாலும் விளக்கம் புரிஞ்சு அதை நம்ம பாராயணம் செய்யும் பொழுது பாராயணம் பண்ணுறதுக்கு எளிமையாக இருக்கும். அதை தவிர்த்து நம்முடைய உள் உணர்வோடு அந்த பாடலை நம்ம வந்து பாராயணம் செய்வோம், விளக்கம் தெரி தெரியும் அப்படிங்கிற பட்சத்தில்.
விளக்கம் தெரியலனா ஏதோ சொல்லணும், ஏதோ படிக்கணும்னு படிப்போம். அதனால தான் உங்களுக்கு விளக்கம் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். சரி, பாடலை பார்ப்போம். இது
ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆறுமுகம் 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 என்று பூதி. ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஆகமணி மாதவர்கள் பாதமலர் சூடும் அடியார்கள் பதமே துணையது என்று நாளும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசையன் வானமுனதென்று மோதும். ஏறுமயில் வாகன குகா சரவணாயனது ஈசையன் மானமுனதென்று மோதும். ஏழைகள் வியாகுலம் இது ஏதென வினாயில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. ஏழைகள் வியாகுலம் இது ஏதென வினாயில் உனை ஏவர் புகழ்வார் மறையும் என் சொல்லாதோ. நீறுபடு மாழை பொறு மேனியவ வேலனி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீறுபடு மாழை பொறு மேனியவ வேலனி நீலமயில் வாக உமை தந்த வேலே. நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வீழ் விடும் இடங்கள் வேலா. நீசர்கள் தம்மோடெனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி வேல் விடும் மடங்கள் வேலா. சீறி வரும் மாற உணனாவி உணமானை முக தேவ துணை வாசிகரி அண்டக்கூடம். சீறி வரும் மாற உணனாவி உணமானை முக தேவ துணை வாசிகரி அண்டக்கூடம். சேரும் அழகார் பழனி வாழ்குமாரேன பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே. சேரும் அழகார் பழனி வாழ்குமாரன பிரம்ம தேவர் வரதா முருக தம்பிரானே. தேவர் வரதா முருக தம்பிரானே தம்பிரானே தம்பிரானே.
இந்த பாடலுடைய விளக்கம் என்னவென்றால், பொன்னை போன்ற நிறத்துடன் திருநீறு படிந்துள்ள திருமேனியை உடையவரே, வேலாயுதரே, அழகியதும் நீல நிறத்துடன் கூடியதுமாகிய மயிலை வாகனமாக உடையவரே, உமையம்மையார் பெற்றெடுத்த குமரனே, கொடிய அரக்கர்களுடன் அடியனது கொடு வினை அனைத்தையும் அழித்து போக நெடியதும் நிகரற்றதுமாகிய வேற்படையை விடுத்தருளிய ஊழி தீயை போன்ற உக்கிரமான வேற்படையை உடையவரே,
கோபித்து வருகின்றவனும் பகைமை உடையவனுமாகிய கஜமுகன் என்னும் அசுரனது உயிரை போக்கிய யானை முகத்துடைய விநாயக பெருமானுக்கு அருத்துணையவரே, கோபுரமானது வானுலகம் வரை ஓங்கியுள்ள பெரு வனப்பு நிறைந்த பழனி மலையில் உறைகின்ற குமரக் கடவுளே, அயன் முதலிய அமரர்களுக்கு வரத்தை கொடுப்பவரே, தெய்வத்தன்மையுடையவரே, தலைவரே, ஆறுமுகம் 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 என்று உமது திருப்பெயரை ஆறு முறை கூறி திருநீரை உடம்பில் தரித்து கொள்ளும் பெரும் தவமுடையவர்களது பாதமலர் திருவடிகளை தன் தலையில் சூடிக்கொள்கின்ற அடியார்கள் பதமே பற்றுக்கோடு என கொண்டு நாள்தோறும் ஆண் மயிலை வாகனமாக கொண்டவரே, ஆன்மாக்களின் இதய குகையில் உறைபவரே, சரவண தடாகத்தில் தோன்றியவரே, என்னுடைய தலைவரே, அடியேனுடைய மானம் உம்முடையதே என்று சொல்லி மோதிக்கொள்கின்ற ஏழைகளைக் கண்டு உமக்கு இது என்ன கவலை என்று நீர் கேட்டு அருளவில்லை என்றால் தேவரிடை அருட்கடல் என்றும் சர்வஞ்சர் என்றும் யார்தான் புகழ்வார்கள்? உம்மை பலவாறாக துதிக்கும் வேதம்தான் என்ன சொல்ல மாட்டாது என்பதே ஆகும். அதாவது எளிமையாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயனை ஆறுமுகம் ஆறுமுகம் ஆறுமுகம்னு ஆறு முறை ஐயனை ஆறுமுகம்னு கூறி திருநீறு அணியிற நம்மை ஐயன் காக்க வேண்டும், ஐயன் காப்பாற்றுவார், ஐயன் நம் உடனே இருப்பார். அப்படி நீங்கள் இருக்கலைன்னா இந்த உங்களை அருட்கடல்னு சொல்கிற இந்த தேவர்கள் இருக்காங்க இல்லையா, அவங்க சொல்கிறது பொய்யாயிடாதா? அதே மாதிரி உங்களை புகழ்ந்து பாடிய வேதங்கள் என்ன சொல்லும்? உங்களை புகழ்ந்து பாடிய வேதங்கள் உங்களை புகழ்ந்து பாடிய வார்த்தைகளை நிரூபிக்க வேண்டும் அல்லவா? அதனால இந்த திருநீரை பூசி நாங்க ஆறுமுகம் ஆறுமுகம்னு ஆறு முறை சொல்லும் பொழுது நீங்க அந்த திருநீராவே எங்க கூட இருக்கணும், எங்க கூட வரணும். எங்களுக்கு தீய பெயர் அண்டாதவாறும் எங்கள் மானத்திற்கு எந்த கேடு விளைவிக்காதவாறும் அமைய வேண்டும். ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, எங்கள் மானத்திற்கு எந்த கேடும் விளையாத வண்ணம் நீங்க பார்த்துக்கணும் அப்படிங்கிறது தாங்க.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்குங்கிற பட்சத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இதை அலட்சியமாக விடாதீங்க. கண்டிப்பாக இது வந்து மிகவும் சக்தி வாய்ந்தது, உங்களுக்கு நல்ல வகையில் பயனளிக்கக்கூடியது. அதை தவிர்த்து உங்களுடைய நண்பர்களுக்கு இதை ஷேர் பண்ணும்போது அவங்களும் அதனால் பலன் பெறுவாங்க அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவங்க அனைவருக்குமே நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நல்ல நல்ல பயனுள்ள பதிவுகள் உங்களை தேடி வரும் நம்ம சேனலில் என் மூலியமா. இந்த பதிவை முழுசாக பார்த்தவங்க அனைவருக்குமே நன்றி. மற்ற ஒரு நல்ல பதிவோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. ஓம் முருகா.
சச்சிதானம்.
Like, share, subscribe.